தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகச்சித்ரா. எல்லா வீடுகள்லயுமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, அண்ணன் தங்கச்சி பிரச்சனை, தம்பி அக்கா பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை. இந்த மாதிரி வந்து சகோதரி சகோதரர்களுக்குள்ளாக ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை ஒரு பெரிய அளவுல இழப்பீடு வாங்குற அளவுக்கு ஒரு கேஸாவே வந்திருக்கு. அதுக்குண்டான ஜட்ஜ்மெண்ட்டும் ஒரு பெரிய அமௌண்ட்டை அவங்களுக்கு இழப்பீடா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. இது எங்க நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது இது அபுதாபில தான் அல்லைன் சிவில் நீதிமன்றத்துல நடந்திருக்கு. ஒரு பெண் தன்னுடைய சகோதரிய அவருடைய நற்பெயர் மற்றும் அவருடைய கண்ணியத்தை கெடுக்கும் விதமாகவும் குறைக்கும் விதமாகவும் அவர் மீதாக நிறைய விதமான அவதூறுகளை பரப்பும்படியாக சில விஷயங்களை பண்றாங்க. சோ இதை எதிர்த்து அந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, கோர்ட்ல அவங்க அவதூறு வழக்கு ஒண்ணு தாக்கல் பண்றாங்க. சோ அதன் விளைவாக அவங்களுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நீதிமன்றத்துல தீர்ப்பானது வருது. சோ அந்த தீர்ப்பின்படி என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஏஇடி டென் தௌசண்ட் அளவிற்கு அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இது இந்திய மதிப்பிற்கு எவ்வளவு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய இந்திய தண்டனை சட்டத்தின்படியும் அது மட்டும் இல்லாம தீங்கியல் சட்டத்தின்படியும் யாரு ஒருவருடைய கண்ணியத்தையும் அவருடைய தனிப்பட்ட வாழ்வியல் முறைகளையும் அவதூறாக பிரதிபலிக்கும் விதமாக ஏதேனும் குற்றங்கள் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க மீதாக, அதாவது குற்றங்கள் விளைவிக்கும் எண்ணம் இருந்துச்சுனாலே அவங்க மீதாக கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. சோ அதனால இது இந்தியாவிலும் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. சோ உங்களை இந்த மாதிரி யாராவது வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ற மாதிரி உங்களுடைய விஷயங்களை ரொம்ப தவறான முறையில மத்தவங்களுக்கு சொல்றாங்க அப்படின்னா அவங்க மேல நீங்களும் கேஸ் ஃபைல் பண்ணுவதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. சோ உங்களை இப்படி ரொம்பவே இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்க கூட பிறந்த உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய பதிவுகளுக்கு கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. அது மட்டும் இல்லாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.